வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அடித்து நொறுக்கப்பட்ட சிவகுமார் குடும்பம். பவன் கல்யாணத்தின் அந்த ஸ்டேட்மெண்ட், பவன் கல்யாணம் அதாவது ஆந்திராவிலே அந்த ஸ்டேட்மெண்ட் நேற்று நடந்த ஸ்டேட்மெண்ட்டோடு காலில் விழுந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட சிவகுமார் குடும்பம். வெட்கக்கேடான ஒரு சம்பவம். அதாவது அங்கே அதாவது கார்த்திக் உடைய படம் அங்கே வெளியிடப் போகிறார்கள். அதனுடைய மீடியா சந்திப்பு நடந்தது. நடந்த பொழுது லட்டு என்கின்ற இதை ஏதோ அந்த பழைய ரஜினின்ற படத்தில் இருந்த அந்த கொமெடியை வைத்து ஒரு நிருபர் கேட்ட பொழுது அவர் சொன்னார், லட்டு விஷயத்தை பற்றி நாங்கள் இப்பொழுது பேச வேண்டாம் என்று மட்டும்தான் சொன்னார். அதை பற்றி அவர் எந்த விதமான கொமெண்ட்டும் கொடுக்கவில்லை. அப்படி இருந்தும் பவன் கல்யாணம் கொடுத்த அந்த பேட்டியினால் பயந்தடித்து காலில் விழுந்து மண்டியிட்டார்கள். உண்மையாக இவர்களின் வரலாறு பின்னணியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கணக்க தூரம் போக தேவையில்லை. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்பாக கொரோனா வைரஸ் இருந்த காலத்தில் என்று நினைக்கின்றேன், ஜேபிம் என்ற படத்தை சூர்யா நடித்து வெளியிட்டிருந்தார். அவருடைய கம்பெனி தான் அதை தயாரித்தும் இருந்தது. அந்த படத்திலே பல கண்ட்ரவர்ஷியல் தொடங்கி வன்னியரை பற்றியெல்லாம் பிரச்சனைகள் கிளம்பிய பொழுது உண்மையாகவே அந்த கலண்டர் வைத்த பிரச்சனை, அந்த குடும்பத்தை பற்றிய பிரச்சனைகள் எல்லாம் கிளம்பிய பொழுது உண்மையாகவே சூர்யா தரப்பிலே பிழைகள் இருந்திரு இருந்திரு இருந்திருக்கின்றன. அந்த டைரக்டரிலும் பிரச்சனைகள் இருந்திருந்தன. இருந்தாலும் இவர்கள் தமிழர்களிடம் எந்தவித மன்னிப்பும் கேட்கவில்லை. பணத்தை சம்பாதிப்பது தமிழர்களிடமிருந்து, பணத்தை லாபம் காணுவது தமிழர்களிடமிருந்து, ஆனால் தமிழர்களை மதிக்காதவர்கள்தான் இவர்கள். அதிலும் ஜோதிகா இன்னும் ஒருபடி மேலே போய் எலெக்ஷனுக்கு ஓட் போடுவதில் போடுவதில் போடுவதில்லையிலிருந்து பல காரியங்கள் தமிழர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் உண்மையாகவே இவர்களுடைய ரசிகர்கள் இவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய படத்தை பார்க்கும் தமிழர்கள் இவர்களுடைய அதாவது நடி நடிப்புத்தனத்தை வாழ்க்கையிலே காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பவன் கல்யாணம் ஆந்திரா மாநிலத்திற்கு பயந்து இவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கார்த்திக்குடைய படம் அங்கே வந்து ஒரு ஏழு கோடி எட்டு கோடிக்கு மேல் வில் விட் விற்றிருக்க மாட்டார்கள். அதுக்கும் குறைவாகவும் இருக்கலாம். நான் நினைக்கிறேன் மேக்சிமம் ஆகக்கூடியது ஒரு ஆறுல இருந்து ஏழு கோடி தான் அந்த படம் போயிருக்கும். அதற்காக அந்த ஆறு ஏழு கோடிக்காக பணத்திற்காக தங்களுடைய கௌரவத்தை விட்டு மன்னிப்பு கேட்டிருக்கின்ற இந்த குடும்பம் தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களிடம் தாங்கள் விடுகின்ற பிழைகளுக்காக ஏன் மன்னிப்பு கேட்கிறார்கள்? தமிழ் ரசிகர்களை ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை ஏன்? மக்கள் மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். இவர்கள் நடிகர்களாகவே வாழ்க்கையிலும் இருக்கிறார்கள். வாழ்க்கையிலும் நடிப்புத்தான் இவர்களுக்கு முன் நிற்கிறதே தவிர மக்களை பற்றியோ ரசிகர்களை பற்றியோ இவர்கள் சிந்திக்கிறார்கள் அல்ல. இதை மிகவும் மிகவும் கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டும். இப்படியானவர்கள் இப்படியானவர்களோட படங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இப்படியான ப படங்களை தவிர்க்க வேண்டும். ரசிகர்கள் இவர்களை ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் செய்கின்ற இந்த அருவருப்பான காரியங்களை பார்த்தால் உண்மையாகவே வெறுப்பு ஏற்படுகிறது. தமிழ் சினிமா நடிகர்களை பார்த்து வெறுப்பு ஏற்படுகிறது. நாங்கள் தியேட்டருக்கு கொண்டு போய் எவ்வளவு பணங்களை இவர்களுக்கு கொடுக்கின்றோம். அதை பார்த்து வைப்பதும் மட்டுமல்லாமல் பார்த்து அந்த பணத்தை உழைத்து சம்பாதித்து இன்றைக்கு பணக்காரர்களாக தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் தமிழ் ரசிகர்களால். ஆனால் தமிழ் ரசிகர்கள் கேட்டால் பிரச்சனை இருந்தால் பிழை இருந்தால் மன்னிப்பு கேட்பதில்லை என்று விடாப்பிடியில் தெரிந்தவன் தெரிந்தவர்தான் இந்த சூர்யா. ஜேபிஎம் படத்திலே நடந்த காரியம். அதற்கு பின்னாலெல்லாம் கணக்கு பிரச்சனைகள் இருக்கு, நான் அதற்கு போகவில்லை. இந்த இந்த சிறிய சம்பவத்தை வைத்து பார்த்தோம் என்றால் இவர் கல்யாண் பவன் கல்யாணத்திடம் மன்னிப்பு கேட்டது ஒரு வெட்கக்கேடான செயல், அருவருப்பான செயல். ரசிகர்களை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இவர்களை பற்றி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றது தமிழ் ரசிகர்கள் ரசிகர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. நன்றி, வணக்கம்.